சு. பழனிசாமி, தலைவர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நீண்ட காலமாக பல்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த கோரிக்கைக்கு ஒரு தீர்வு காண்கின்ற வகையில் தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை முதலில் வரவேற்கின்றோம். இதை வைத்துக்கொண்டு அரசியல் ரீதியாக அல்லது மக்களிடத்திலே குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய சில நபர்களும் இருப்பதாக தெரிய வருகிறது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு சட்டமன்றத்தில் முதல்வர் எடுத்த அந்த நிகழ்வு தான் இப்பொழுது பொருத்தமாக அமையும். இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதனால் ஒரு நிரந்தர தீர்வு காணப்படும். ஜாதிவாரி கணக்கெடுத்தால் அவர்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரங்கள், இன்னல்கள், ஒவ்வொருத்தனுடைய உணர்வுகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலும் கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கையை ஏற்று கணக்கெடுத்து நடத்திய பிறகுதான் இதன் மீதுமாக என்னென்ன தீர்வு காண முடியும், இவர்களுக்கெல்லாம் என்ன முறையில் பொருளாதார ரீதியாக வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அந்த கமிட்டி கூடி ஆய்வெடுத்துத்தான் இதற்குரிய முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று நாங்கள் பார்க்கின்றோம். இதில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல், அந்த ஜாதி இந்த ஜாதி இல்லாமல் பொருளாதாரம், கல்வி, மருத்துவம், முன்னேற்றம், ஒருமைப்பாடு இதில் உள்ளடக்கிய வகையில்தான் இத்தகைய அறிவிப்புகள் வந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இத்தகைய அறிவிப்பு என்பதும் கணக்கெடுப்பு என்பதும் குளறுபடிகளை தவிர்த்து குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களை தவிர்க்கின்ற வகையில்தான் இத்தகைய கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. அதற்கு அனைவர்களும் ஒத்துழைக்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பு மூலம் தமிழகத்தில் நல்ல பயன் தரக்கூடிய அமையில் அமையப்பட வேண்டும். அத்தகைய முயற்சிக்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் வரவேற்கிறோம். இது பணி தொடர வேண்டும், இடையூறை களைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதாவது தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எவ்வளவு சதம் உள்ள மக்கள் எந்தெந்த அமைப்பை குறிப்பிடுகிறார்கள் எது என்பதை முழுமையாக தெரியாமல் வரைக்கும் ஒரு சாராக ஒரு தரப்பும் எடுத்துக்கொண்டு இதுதான் கூடுதலாக இருக்குது, இவர்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும், இவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பது ஒரு தரப்பு வாதத்தை மட்டும் எடுத்துக்கொள்வது பொருத்தமாக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி ஆட்சியில் குறிப்பாக அவருக்கு இருந்த அரசியல் அல்லது கூட்டணி நிர்பந்தத்தால் பாமகவை சரி செய்து கொள்வதற்காக அவசர கோலத்தில் ஒரு அமைப்புக்கு அவசரப்பட்டு அவர் முன்னுரிமை கொடுத்ததால்தான் பலதரப்பட்ட மக்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த எதிர்ப்பு தான் உள்ளாட்சி தேர்தலும் நடைபெற்றது, நாடாளுமன்ற தேர்தலும் எதிரொலித்தது, சட்டமன்ற தேர்தலும் எதிரொலித்தது. இது அவர்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அத்தகைய ஒரு தரப்பு வாதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு இட ஒதுக்கீடு குறித்து கூடுதலான முறையில் இவ்வளவு எண்ணிக்கை இருப்பது என்று சொல்லி அதற்கு வக்காலத்து வாங்குவது பொருத்தமாக இருக்காது. அது தமிழ்நாட்டில் ஒரு ஒரு குளறுபடியான செய்தியாகத்தான் இன்று மக்கள் மத்தியிலே உலாவி வருகிறது. ஆகவேதான் முழு கணக்கெடுக்கப்பட வேண்டும். முழு கணக்கெடுத்தால்தான் இது உண்மை தன்மையை கண்டறிய முடியும். ஒரு தரப்பை வைத்துக்கொண்டு எனக்கு வேண்டியவர் அல்லது வேண்டாதவர் என் அரசியலுக்கு என்னுடைய அமைப்புக்கு சாதகமாக இருப்பார் என்று சாதகவாதத்தை பயன்படுத்தி கொண்டு அவசர கோலத்தில் கடந்த ஆட்சியில் எடுத்த கணக்கெடுப்பதை போல் செய்துவிடக்கூடாது. இதில் மக்கள் மத்தியிலே கொந்தளிப்பு இல்லாமல் அமைதியான முறையில் தான் இத்தகைய ஜாதி வாரி கணக்கெடுக்க வேண்டும். அது எடுத்த பிறகுதான் அறிவிப்பை முதலில் பிறகுதான் வழங்க வேண்டும். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் அந்த குழு அமையும். அந்த குழு மீது விவாதம் நடக்கும். அதிலே த அரசு தான் இதுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். இதில் அவசர கோலத்தில் எந்த செய்தியும் அறிவித்துவிடக்கூடாது.